உனக்கு குளிர்லையா? குளிர் எடுக்கலையா? ரொம்ப குளிருதுடா. சரி கூப்பிடு. இல்லை போயிட்டாங்களா? ஆ அங்கே போகலாம். ரொம்ப பனி தான் கொட்டியிருக்கு. உள்ள ரூமில் இருக்கு, உள்ள ரூமில் போகலாம் போகலாம் நட போகலாம் நட.
எவ்வளோ தான் இந்த ரோட்டோரத்தில் இருக்கிற செடிங்களெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாலும் பார்த்திங்கன்னா ஒரு மழை பெஞ்சு கொஞ்சம் மழை பெஞ்சாலுமே போதும், அப்படியே தள தள தளன்னு வளர்ந்துருது. வளர்ந்த அப்படி செடி ஓரத்தில் இருந்துச்சுன்னா நமக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா பூச்சி புழு எல்லாம் ரோட்டுக்கே வந்துடும். என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு மழை பெஞ்சிச்சுனாலுமே செடியெல்லாம் ஃபுல்லாக வளர ஆரம்பிச்சிரும்.
அங்கெல்லாம் உள்ளே போகக்கூடாது பாப்பா, செடிக்குள்ளாரெலாம். ம்.
நட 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 நட. இங்கே வாக்கிங் வந்தாலும் இவனுங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறானுங்க. ஏ பாப்பா விளையாடாதீங்கடா, நான் வாக்கிங் போகிற இடத்துல. ஏ பாப்பா விளையாடுறானுங்களாமா அவனுங்க. இடையில இருந்து கடிச்சிட்டு மாசத்தை பிடிக்கிறதில்ல. சரி நாடா நாடா. என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? இது என்ன மூஞ்செல்லாம் கழுவிட்டு இருக்காராட்டிருக்க அப்பா. ஈரமா இருக்கு, தொடக்கலையா? ஏ பாப்பா தொடக்கலையா? இங்க பாரு, தொடச்சாதானே. இல்லைன்னா இங்க பாரு சில்லுன்னு இருக்குல்ல, குளிருது இல்ல. இந்த குளிர்ல எதுக்கு இப்ப இங்க வந்து உட்காந்துருக்க? ஏ பாப்பா என்ன என்ன யார் யார் போனாங்க? யார் போனாங்க? ம், இப்படி ஒரு பார்வை எதுக்கு? யாராவது வந்தால் குலைக்கிருக்கு இல்லையா? நட போடு மேலே மேலே போறியா? இங்கே இருக்கியா? இரு. ஏன் தூங்க போலையா? வாக்கிங் போயிட்டு வந்தாச்சுல. இங்கேம்மா எங்கே குளிர்ல? அப்பா மேலே போறாரு போ. வா வா. வரலையா? வரலையா? வா. ஒடியா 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 வா. காக்கா வந்துச்சு. ஒடி வா.
வாடா, வா மேலே வா, வா அப்படி போ, மேலே போ போ. அப்பா மேலே வேலை செய்கிறாங்கல்ல, கொஞ்ச நேரம் போய் நில்லு போ. ம் வரல வரல இல்லையா? வரல தானே? நிறைஞ்சிருச்சா தொட்டி மேலே? ஆஃப் பண்ணிருக்கலாம்ல. நாங்கள் மட்டும் மேலே போய்ட்டு வந்துட்டோம். நீத்தா வரல, நீத்தா வரல, நீத்தா வரல. வாடா. இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க, வெளியில் போகிறீங்களா? அம்மா வேறு ட்ரெஸ் மாற்றிருக்காங்க. வேறு அம்மா வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடியாக இருக்காங்க. எங்கே வெளியே போகிறீங்க? என்னை விட்டுட்டு?
ம்.
என்னை விட்டுட்டு வெளியே போகிறீங்களா?
ம்.
ஏ பாப்பா, அப்பா இங்கே பாரு.
ம்.
தெரியும் தெரியும், என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
எறும்பு.
இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கு, வெயில் இப்படி அடிக்குது, லன்ச் டைமும் இல்லை. கூப்பிட்றான் மேலே, எப்போ வந்தாலும் மேலே கூப்பிட்றான்.
ம் ம். ஆமாம், போயிட்டு வா மேடம்.
போயிட்டு வா, நீ போயிட்டு வா.
வர்றேன் வர்றேன் போ.
வா, வெயில் அடிக்குது, முடியா முடியா, வாடா, கால் சுடுது,
இல்லை, நீங்கள் அந்த பாலம் ஏறாதீங்க. பாலம் ஏறாமல் நீங்கள் பாலம் ஏறாமல் பாலத்துக்கு முன்னாடி யூட்டன் போட்டுருங்க.
வா. சரி நான் போகிறேன், பாய்.
ம். அது திரும்பியும் நாங்கள் செட்டு அங்கேயே மாட்டோம். ஏறாத காட்டுக்குள்ளே யூட்டன் போட்டு போதும்.
வாமா. சோ வரமாட்டேங்கிறான். வா, ஐயோ கால் முடியா முடியா
ஆமா, ஓடி ஓடி ஓடி, சீக்கிரம் சீக்கிரம் வா.
சுடுது, முடியா. நீ வேண்டாம், நாங்க மட்டும் தான் போறவா. எங்க கூட்டிட்டு போயிருவாங்களோன்ட்டு போல. வெயில் அடிக்குது, வாடா சீக்கிரமா. அச்சோ, இந்த வெயில்ல உனக்கு விளையாட்டு தேவையா? இங்க பாரு, பாரு, இங்க பாரு, பூனை. முடியா, ஐயோ பூனை வந்துருச்சு. அப்படியா? இந்த வெயில்ல உனக்கு விளையாட்டு தேவையா? ஏ பிங்கி, என்ன பண்றான்?
பார்த்துங்க வேணுமா?
ஓடு ஓடு ஓடு, நாங்கள் மட்டும் வரீங்க. போயிட்டு வரட்டுமா பாப்பா? பாய், போயிட்டு வரோம் நாங்கள். நீங்கள் போய் படுத்துக்கோ, ஓடு ஓடு, வந்துடுறோம் நாங்கள், சரியா? பாய். ம், ஓடு. சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வந்துடுறோம், சரியா? நீ வரவும் மாட்ட கூப்பிட்டா, நீ வந்து கடிச்சு வைக்கிறேன்னு கூப்பிட்டா. ஓடு, இரு, நாங்கள் வந்துடுறோம், சரியா? போயிட்டு வந்துடுறேன். பாய் பாய் பாப்பா. போ போ, உள்ள போ, உள்ள உள்ள போ. அவ்வளோதான், நான் வந்துடுறேன், சரியா? விட்டுட்டு வரவும் மாட்டாங்க. விட்டுட்டு எல்லாமே இவங்க ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி போகிறக்குள்ளார போதும்னு போயிடுது. கிளம்பியாச்சு, வெளியே கிளம்பியாச்சு. வெயில் பயங்கரமாக இருக்குது. வந்து டூ வீலரில் தான். சொல்லுங்கப்பா.
பிங்கி பாப்பாவை ரெடி பண்ணி வீட்டில் விட்டுட்டு வரக்குள்ளார போதும்னு போயிடுச்சு. நாங்கள் கிளம்பும்போது மேலே போய் ஒரே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுவோமோ, நான் வரல அப்படின்றதுக்காகவே தான். நம்ம வந்து சீக்கிரமாக வெளியில் போயிட்டு சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வரணும், கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு வந்து டூ வீலர் தான். என்ன தான் நம்ம காரில் போனாலும் டூ வீலரில் போகிற மாதிரி வராது. நம்ம என்ன டிராஃபிக்காக இருந்தாலுமே டூ வீலரில் போகிறது தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக வேலை இருக்குது, கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது அப்படின்றக்காக அப்படியே நானும் எங்கள் வீட்டுக்காரரும் டூ வீலர்லேயே அப்படியே கிளம்பியாச்சு. போனதுக்கப்புறமா அங்கே மதியம் லன்ச் வந்து வெளியில் தான் சிம்பிளாக ஒரு சாம்பார் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்தது. என்னுடைய ஃப்ரெண்டுங்களையும் அப்படியே பாதி வழியில் வர சொல்லி அப்படியே உட்காந்து நாங்களும் அப்படியே சாப்பிட்டாச்சு. ஃப்ரெண்டு எப்போவுமே இந்த ஒரு ஃப்ரெண்டை மட்டும்தான் நான் காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்கள மட்டும்தான் நான் காட்ட முடியும். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வீடியோவில் ஃபேஸ் காட்டுறதுக்கு விருப்பம் இல்லை. நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு இருக்காங்க. சரி, அவங்கள அப்படியே எல்லாரையுமே வந்து அவங்கள வர சொல்லி அப்படியே வெளியிலேயே லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லாருமே நேற்று வந்து வெஜிடேரியன் தான் சாப்பிட்டோம், நான்வெஜ் சாப்பிடல. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா கிளி பாருங்கள்.
மூக்கு மட்டும் மூக்கு மட்டும் பாப்பா கிளி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. யாரும் எது பண்ண எந்த பப்பையும் மேலே ஏறல. போனால் வந்துட்டோம்.
சிங்கம்மா.
என்ன பேக்கில் என்ன வச்சுருக்கீங்க? என்ன வச்சுருக்கீங்க? என்ன வச்சுருக்கீங்க? என்ன வச்சுருக்கீங்க? என்னம்மா இவ்வளோ பிஸியாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆ, பார்த்தீங்களா எலும்பு எப்படி கடிச்சிட்ருக்காங்கன்னு? ம், எப்படி படுத்துட்டு எலும்பு கடிக்கிறாங்களாமா. எப்படி எலும்பெல்லாம் அவங்களே கடிச்சிக்குவாங்க. ஆனால் சிக்கன் பீஸ் எல்லாம் நம்ம ஒன்றா எடுத்து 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 அவங்க பக்கத்தில் வைக்கணும், அப்போ தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து எலும்பு கடிச்சிட்ருக்காங்க பாருங்கள் எப்படின்னு. ஏ பாப்பா கிளி,
காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம வெளியில் எல்லாம் சத்தம் போட்டு ஓடி ஆடி வாக்கிங் போய் எல்லா வேலையும் முடித்து சாயந்தரமும் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஆனதுக்கப்புறம் என்ன, நம்ம சாப்பிட்டாச்சு, சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சிச்சு. இனிமேல் யாருக்காக வெயிட் பண்ணுவோம்? அப்பா வருவார், அப்பாக்காக அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். வருவாங்க, வந்தது கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு தூங்க போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.